بالصلاة تطيب لي الحياة وأرضي بها الإله، يحلو الوصال. راحتي إن ضاقت كربتي توجهت لقبلتي، قم يا بلال.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். புகழனைத்தும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலித்து இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் உணவளிக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும் என்று வேண்டியன் பின்னர், அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய பேருதவியினால் இன்றைய தினம் நாங்கள் புனித ரமலானுடைய மாதத்திலே ரமலான் நோன்பை நோட்டவர்களாக இன்று நாங்கள் நோம்பாளியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த நேரத்தில் இந்த ரமலானுடைய காலகட்டங்களிலே இஸ்லாம் எங்களுக்கு பல வகையான இபாதத்களை வலியுறுத்துகின்றது. குறிப்பாக குர்ஆன் சுன்னாவும் இந்த ரமலானுடைய காலத்தில் அதிகமாக இபாதத் இபாதத்களில் ஈடுபடச் சொல்லி எங்களை வலியுறுத்துவதை நாங்கள் பார்க்கலாம். அதன்பால் எங்களை ஆசை ஊட்டுவதனை நாங்கள் பார்க்கலாம். அவ்வாறு இஸ்லாம் எங்களுக்கு ஆசை ஊட்டுகின்ற அந்த ரமலான் மாதத்திலே அதிகமான இபாதத்களை எங்களை செய்ய சொல்கின்ற மிக முக்கியமான இபாதத் தான் இந்த சதக்கா செய்வதாகும். இந்த சதக்கா என்பதை பொறுத்த மட்டில் இந்த சதக்கா என்பது சக்காத்துக்கும் சதக்காக்கும் இடையில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றது. சக்காத்தை பொறுத்த மட்டில் சக்காத்தை எல்லோரும் கொடுக்க முடியாது. குறிப்பிட்ட ஏழு பேர் மாத் ஏழு பேர் மட்டும்தான் அந்த சக்காத் பெற தகுதியானவர்கள். சக்காத் வழங்குபவர்கள் கூட அதுக்காக வேண்டி சக்தி பெற்றிருக்க வேண்டும். எல்லா பொருட்களையும் சக்காத் சக்காத் கொடுக்க முடியாது. அதே போன்று சக்காத் வந்து எல்லா நேரத்திலும் கொடுக்க முடியாது என்று சக்காத்துக்கண்டு சில விதிமுறைகள் இருக்கின்றது. ஆனால் இந்த சதக்கா என்பதை பொறுத்தவரை இந்த சதக்காவை ஏழை, பணக்காரன், உள்ளவன், இல்லாதவன் என்று அனைவருமே என்ன செய்யலாம், இந்த சக்கா இந்த சதக்காவை தங்களுக்கிடையிலே பரிமாற்றல் செய்து கொள்ளலாம். இந்த சக்காத்தை பொறுத்த மட்டில் அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிட்டு காட்டுகின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், ஈமான் கொண்டவர்களே, நாங்கள் உங்களுக்கு அளித்தவற்றிலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், அல்லாஹ்வின் பால் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இங்கே அன்ஃபிகு மாலகு என்ற இந்த அன்ஃபிகு என்ற சொல்லுக்கு இமாம்கள் நிறைய பேர் என்ன சொல்கின்றார் என்றால், அல்லாஹ்வின் பாதையிலே செலவழிக்கக்கூடிய சக்காத் அல்லாத விடயங்களுக்குத்தான் இந்த அன்ஃபிகு என்ற சொல் பயன்படுத்தப்படுகின்றது. சக்காத்துக்கும் பயன்படுகின்றது. அதே போன்று சதக்காவுக்குத்தான் இந்த இடத்திலே அதிகமாக வலியுறுத்தல்கள் காணப்படுவதாக குறிப்பிட்டு காண்கிறார்கள். இந்த அதே போன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், ஒரு குடும்ப தலைவன் அவன் தன்னுடைய குடும்பத்துக்காக வேண்டி செலவழிக்கின்ற ஒவ்வொரு அந்த பொருளும் ஒவ்வொரு பணமும் சதக்காவாகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அதே போன்று ஒரு தடவை சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிரயாணம் சென்றிருக்கின்ற நேரத்தில் அவர்களுடைய தாய் அவர்கள் மரணித்து விட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தை பார்த்து அவர்கள் அந்த மரண செய்தி கேட்டு வந்தபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய தாய் மரணித்து விட்டார்கள், அவர்களுக்காக வேண்டி நான் ஏதாவது தர்மம் செய்தால் அந்த தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அதன் மூலமாக உங்களுடைய தாயாருக்கு அது அடையும் என்று சொல்கின்றார்கள். அவரிடம் இருந்த மிக பெருமதி வாய்ந்த ஒரு தோட்டத்தை அவர்கள் மக்களுக்காக வேண்டி சதக்கா செய்கின்றார்கள். இவ்வாறு சதக்காக்குடைய நன்மைகள், சதக்காவுடைய சதக்காவை செய்ய வேண்டும் என்று குர்ஆனும் சுன்னாவும் எங்களுக்கு ஊக்குவிப்பதை நாங்கள் பார்க்கலாம். அல்லாஹு தாலா அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸுல் குத்ஸிலே குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள், என்னுடைய ஆதமுடைய மகனே, நீ எனக்காக வேண்டி என்ன செய், தர்மம் செய், சதக்கா செய். நீ அவ்வாறு சதக்கா செய்கின்ற போது நானும் உனக்காக வேண்டி சதக்கா செய்வேன், உன்னுடைய பொருளாதாரத்தில் அபிவிருத்தி ஏற்படுத்துவேன் என்று அல்லாஹு தாலா குறிப்பிடுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காண்றார்கள். இவ்வாறு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இபாதத்தை நாங்கள் நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய ஒரு நன்மைகள் செய்தால் அந்த நன்மைகள் இரட்டிப்பாக நன்மைகள் பெறக்கூடிய இந்த புனிதமிகு மாதத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த மாதத்தில் நாங்கள் இந்த சதக்கா என்கின்ற நன்மையை அதிகம் அதிகமாக செய்கின்ற போது இந்த சதக்காவின் மூலமாக இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற இந்த நன்மைகளை அடையக்கூடிய ஒரு கூட்டமாக நாங்கள் மாறுவோம். குறிப்பாக இந்த சதக்கா என்ற இந்த பண்பின் மூலமாக நாங்கள் எங்களுடைய நண்பனுக்கு ஒரு சதக்காவை கொடுக்கின்ற போது எங்களுக்கு இடையிலே ஒரு இரத்த ரீதியான ஒரு உறவு ஏற்படுகின்றது, எங்களுக்கு இடையிலே உள ரீதியான ஒற்றுமை ஏற்படுகின்றது. அதே போன்று எங்களுடைய குடும்பத்திலே ஒரு ஏழை இருப்பார், அவர் நோன்பு சகர் செய்வதற்கு வசதியற்றவராக இருப்பார். அதே போன்று நோன்பை திறப்பதற்கான இஃப்தார் வேளையிலே அந்த இஃப்தாருடைய உணவுக்கு அதனை வாங்கி உண்ணுவதிலே அவர் வசதி குறைந்தவராக இருப்பார். பெருநாள் நேரங்கள் நெருங்குகின்றது, இந்த பெருநாள் நேரங்களிலே அவர்கள் ஆடை அணிகின்ற விடயத்திலே அந்த ஆடை வாங்குவதற்கு இடம் போதுமான அளவு வசதி இருக்கின்ற இருக்காது. இவ்வாறு எங்களுடைய குடும்பத்திலேயே தேவை உடைகின்ற ஏழைகள் இருக்கின்ற போது நாங்கள் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்காக இந்த சதக்காவை நாங்கள் செய்கின்ற போது நாளை மறுமையில் அந்த சதக்கா எங்களுக்காக வேண்டி சிபாரிசு செய்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காண்றார்கள், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனிடம் அவன் அவனுடைய ஜனாசாவை மூன்று எல்லாமே பின்தொடர்ந்து மூன்று விடயங்கள் மட்டும் தங்கி நிற்கின்றது, மற்ற அனைத்தும் அவனுடைய ஜனாசாவை விட்டு திரும்பி விடுகின்றன. அதிலே முதலாவது விடயமாக குறிப்பிட்டு காட்டினார்கள், அவனுடைய பிள்ளை அவனுக்காக வேண்டி செய்கின்ற துவாவாகும். அதே போல அவன் கற்ற பயனுள்ள கல்வி, அதே போல அவன் செய்து வைத்த இந்த உலகில் செய்து வைத்த நல்ல சாலிகான நல்லமல்கள், நிலையான தர்மங்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள். நாங்கள் இவ்வாறான நிலையான தர்மங்கள் செய்கின்ற போது நாளை மறுமையிலே எங்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு சிபாரிசாக வந்து அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சதக்கா என்ற பண்பின் மூலமாக இஸ்லாம் இந்த நோன்பு பெருநாளைக்கு முன்னால் இந்த சதக்கத்தில் ஃபித்ர் என்ற ஒரு ஒரு சதக்காவை ஏற்பாடு செய்திருக்கின்றது. இதன் மூலமாக நாங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு சகோதரர்களுக்காக வேண்டியும் நாங்கள் இந்த சதக்கத்தில் ஃபித்ரை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், கட்டாயம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு இந்த நன்மைகளை கொள்ளையடிக்கக்கூடிய இந்த மாதத்திலே நாங்கள் வீணான விடயங்களிலும் சர்ச்சையான விடயங்களிலும் எங்களுடைய காலகட்டங்களை நாங்கள் கழிக்காமல் நல்ல முறையில் அல்லாஹ் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தில் இந்த சதக்கா என்று அல்லாஹ்வாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாலும் அதிகமாக ஊக்குவிப்பு செய்யப்பட்ட ஒரு முஸ்லிம்களுடைய பொருளாதார ரீதியாக ஏழைகளுடைய தரம் உயர்த்தக்கூடிய இஸ்லாமிய மக்கள் இஸ்லாமிய சமூகத்திலே பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளை ஏற்படுத்தக்கூடிய இந்த சதக்கா போன்ற திட்டங்களை இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியதன் மூலமாக வறுமை என்ற விடயத்தை எங்களிடமிருந்து ஒதுக்குவதற்கு இந்த சதக்காவை நாங்கள் அனைவரும் கொடுப்பதன் மூலமாக எங்களுக்கிடையே நல்ல ஒரு பரஸ்பரம் ஏற்படும். ஏழை பணக்காரன் என்ற தாழ்வு பண்பு எங்களுக்கு இருக்காது. குடும்ப ரீதியாக முரண்பாடுகள் இருக்கின்ற போது இந்த சதக்கா ரீதியான இந்த நிகழ்வுகள் எங்களுக்கிடையிலே ஒரு நிலையான உடன்பாடுக்கையை, நிலையான ஒரு ஒற்றுமை எங்களுக்கு ஏற்படுத்தும். எனவே இந்த புனிதமிகு ரமலான் மாதத்தில் இந்த சதக்கா என்ற நட்பண்பை நாங்கள் வழங்கி இந்த சதக்கா என்ற இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற அடிப்படையிலே மற்றவர்களுக்கு காட்ட வேண்டும் என்ற முகஸ்துதி இல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டி என்று நாங்கள் இந்த சதக்காவை செய்கின்ற போது உண்மையிலே இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற அந்த இஸ்லாம் எதிர்பார்க்கின்ற அல்லாஹ் எதிர்பார்க்கின்ற அந்த மூமின்களில் ஒருவராக நாங்களும் மாறுவோம். அவ்வாறு மாறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா இந்த ரமலான் மாதத்தில் எங்களுக்கு அருள் செய்வானாக. எனவே நாங்களும் சதக்கா கொடுத்து அதன் மூலமாக நன்மைகள் பெற்ற ஒரு கூட்டமாக மாறுவோமாக. அல்ஹம் வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.